வாழ்க தமிழ், வளர்க கலை. அன்பார்ந்த நண்பர்களே, வணக்கம். கோவை கலைவாணர் கலைக்குழு வெற்றி கலைஞருக்கு பாராட்டு விழா ஆர்வி ஹோட்டலிலே இன்று மாலை நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த இனிய விழாவிலே ஈரோட்டிலே
நஞ்சை
நஞ்சை ஊத்துக்குளியிலே கடந்த பத்து நாட்களாக நடைபெற்ற நாடக போட்டி விழாவிலே பத்தொன்பது நாடகங்கள் கலந்து கொண்டன. அதிலே கோவை கலைவாணர் கலைக்குழு சார்பிலே நடைபெற்ற நாடகத்திலே எங்களுடைய கலைஞர்கள் பங்கேற்று எல் வெள்ளிங்கிரி கதைவசனம் எழுதி, காமராஜ் அவர்கள் பாடல்கள் எழுதி, அதிலே மதன் அவர்களும் செல்வராஜ் அவர்களும்
சவுந்தரம்
சவுந்தரராஜ் அவர்களும் டி சாந்தி அவர்களும் உட்பட ஆறு கலைஞர்கள்
சாந்தி குடித்து
நடித்து கிட்டத்தட்ட பதினான்கு பரிசுகளையும் முதல் பரிசாக ரூபாய் பதினைந்தாயிரத்தையும் பெற்றிருக்கிறோம் என்ற பெருமையை உங்கள் முன்னாலே நான் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். அந்த விதத்திலே இந்த நாடகத்திற்கு சிறந்த முறையிலே கதைவசனம் எழுதி அதை இயக்குகின்ற பொறுப்பை காமராஜ் எனக்கு அளித்து நான் அதிலே பங்கு பெற்ற ஒரு காரணத்தினாலே இப்படி ஒரு பிரைஸை இப்படி ஒரு பரிசை வாங்கியிருக்கிறோம் என்ற ஒரு நல்ல செய்தியை உங்களுக்கெல்லாம் தெரிவித்து, நாங்கள் விரைவிலே கோவை மாவட்டத்திலே ஒரு நாடக கலை விழாவை நடத்த உள்ளோம் என்ற ஒரு அன்பான செய்தியையும் இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்கிறோம். மேலும் இந்த நாடகத்திற்கு அனைத்து விதத்திலும் ஒத்துழைப்பு அளித்து இன்று வருகை புரிந்து கோவை மாவட்ட திரைப்பட நடிகர் சங்கத்தின் தலைவர் டாக்டர் பி எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள் வந்திருந்தார்.
கவிஞர்
டாக்டர் ப கவிஞர் பஞ்சமணியம் அவர்கள் அவர் வந்து வாழ்த்தினார்.
கவிஞர்.
கவிஞர் ஆர் என் லோகநாதன் அவர்கள் வாழ்த்தினார். லாலா முத்துராஜ் அவர்கள் வாழ்த்தினார். மகாலிங்கம் மற்றும் அதன் குழுவைச் சேர்ந்த அனைத்து நண்பர்களும் வந்து சிறப்பித்தார்கள். அவர்களுக்கு எங்களுடைய கோவை கலைவாணர் கலைக்குழுவின் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு எங்களுடைய பயணம் காமராஜருடன் இனிமையாக இன்றும் தொடரும். அதற்கு பஞ்சமணியம் போன்றவர்கள் ஒத்துழைப்பார்கள், ஒத்துழைப்பு அளிக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.